வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோயர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு காலர் லைன்ல வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம்.
Hello hello
good morning madam, வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன madam?
ah good morning madam. நான் சித்ரா மேடம், சித்ரா சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார் நான். ஆ ஹலோ.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
இந்த தங்கத்தேர் ஓடுதா சார் திருச்செந்தூர்ல இப்போ கோயில்ல டெய்லி ஓடுதா சார்?
இன்னும் போயிட்டு போயிட்டு இருக்கா மேடம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே வந்து ஓப்பன் ஆகும் திருப்பி அகைன் வந்து இந்த ஆமாம், இந்த கொலச தசரா வர்ற தசரா ஒட்டி ஒரு ஏழுலேருந்து ஒரு வாரம் வந்து தங்கத்தேர் இருக்காது அவங்களுக்கு.
ஆஹா சார் சார். ஆ
இப்போ நீங்கள் செப்டம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ளே செக் பண்ணுங்கள்.
ஆஹா சார் சார்.
புக் ஓப்பன் பண்ணால் அக்டோபர் மாதத்துக்கு புக்கிங் ஓப்பன் ஆகும்.
ஆ சார், ஒரு டிக்கெட் வாங்கினா எத்தனை பேர் சார் இருக்கலாம் அது?
நாலு பேர் போகலாம் மேடம், ஒரு ஃபேமிலியில் நாலு மெம்பர்ஸ் போகலாம். அதே டிக்கெட்டை வச்சு நீங்கள் நூறுரூவா டிக்கெட்டில் போய் தரிசனமும் பண்ணிக்கலாம்.
ஆ
அதாவது நாள் சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து தங்கத்தேர் வந்து சண்முக விலாஸ்லேருந்து மூவ் ஆகும்.
ஆஹா சார் சார்.
சரிங்களா? சுற்றி வந்து வரும். நீங்கள் வரணும்னா நாலரை அஞ்சு மணிக்குள்ளே, நாலரை மணிக்குள்ளே தரிசனத்துக்கு உள்ளே போயிடணும்.
ஆஹா சார் சார்.
நீங்கள் போயிட்டு வந்துடணும் வெளியே ஈவினிங்.
ஆஹா கோயிலுக்குள்ள கோயில் அது அந்த தங்கத்தேர் இருக்க வந்துடணுமா சார் நாங்கள்?
ஆமாம், தங்கத்தேர் நீங்கள் தங்கத்தேர் இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நூறுரூவா டிக்கெட்டில் போய் தரிசனம் பண்ண முடியாது.
தங்கத்தேர்.
இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்போம். சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
ஹலோ.
உங்கள் பேர் என்ன சார்?
ஆ ஆ என் நேம் வந்து சங்கீதா.
சொல்லுங்கள் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்?
ஆ நாங்க வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து பேசுறோங்க.
சொல்லுங்கள் மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
சென்னை. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி அப்பா அம்மா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து திருச்செந்தூர் வர போகிறாங்க.
கொஞ்சம் லவுடாக பேசுங்க மேடம். எந்த twenty five twenty six madam?
அவங்க தங்குற
செப்டம்பரா அக்டோபரா?
September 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 twenty five twenty six.
Okay,
ஆ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது புக் பண்ணணும், ரூம்ஸு.
இது மேடம் ரூம்ஸ்னால் ஆன்லைனில் புக் பண்ண மேடம்.
இல்லை இல்லை இல்லைங்க, ஆன்லைனில் தாங்க புக் பண்ணுறோம்.
ம்
அது எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும்?
ஓகே.
அது டீட்டெயில் தெரிஞ்சுக்கதாங்க.
செப்டம்பர் சாரி அது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் ஆகி அஞ்சு மணிக்கு க்ளோஸ் ஆயிடும் மேடம் ஈவினிங். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்களா? சரி. இப்போ வந்து ஒன் டே தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நான் டூ டேஸ் புக் பண்ணணுமாங்க? டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் புக் பண்ணணும், டுவெண்ட்டி சிக்ஸ்க்கும்.
ஒரு டூ டேஸ் புக் பண்ணால் ஒன் பை ஒன்னாக தான் புக் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இருபத்தஞ்சாந்தேதி புக் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி மட்டும் தான் புக் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாந்தேதி புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருபத்தாறாம் தேதி புக் பண்ண முடியும்.
ம்.
அட் அ டைமில் இருபத்தஞ்சி இருபத்தாறு புக் பண்ண முடியாது உங்களுக்கு.
ஓகேங்க. ஆ சரி சரிங்க.
ம்
அதுதான் டவுட், அதனால தான் கேட்டுக்கிட்டேன்.
சரி, ஓகே மேடம். இப்போ ஒரு காலர் லைனுக்கு வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம். ஹலோ,
ஆனா இங்க ஈரோட்ல இருந்து கால் பண்ணி
ஈரோட்லேருந்து
ஆ ஈரோட்ல இருந்து கால் பண்ணியிருக்கோங்கண்ணா. ஆனா மெசேஜ் போட்டிருந்தேன் இல்லைங்க.
சொல், என்ன தகவல் கே என்ன தகவல் வேணும் சார் உங்களுக்கு? சொல்லுங்கள்.
ஆ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமி பார்க்க வரணுங்கண்ணா திருச்செந்தூர். கூட்டம் இருக்குமாங்கண்ணா?
சரிங்க, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் சார் கூட்டம்.
கூ- கூட்டம் எப்படி இருக்கும்?
நார்மலாக இருக்கும் கூட்டம்.
அப்படி அண்ணா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு சாமி பார்த்தாலுமாண்ணா, இல்லை ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆயிடுமாங்கண்ணா ஒரு அப்ராக்ஸா உங்களோட க-
ஓ, மூணு மணி நேரத்தில் பார்த்துடலாம் சார், சாமி பார்த்துடலாம்.
ஓகே, ஏன்னா சனிக்கிழமை சஷ்டியா இருக்குங்களா, அதனால தான் சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்.
இல்லை இல்லை சார், நார்மலாக தான் இருக்கும் கூட்டம். இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம்.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
ஹலோ, குட் மார்னிங் ஐயா. நாங்க ஸ்ரீலங்கால இருந்து பேசுறோம் ஐயா.
சொல்லுங்கள் மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
ஐயா, நான் வந்து இங்க காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கேன் ஐயா. எங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஃபைனல் ஃபைனல் எக்ஸாம் ஐயா.
ஓகே ஓகே, ஆ
அதுக்காக நீங்க திருச்செந்தூர் முருகர் கிட்ட கொஞ்சம் வேண்டிக்கணும் ஐயா.
கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் மேடம். என்ன படிச்சுட்டு இருக்கீங்க மேடம்? டிகிரி?
நான் இது டீச்சிங் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஐயா காலேஜ்ல.
ஓகே ஓகே ஓகே, நல்லபடியாக வேண்டி பண்ணுறேன் மேடம். சொல்லுங்கள் மேடம்.
சரி, என் பேர் சுகிதா ஐயா. எனக்காக நாங்க பாஸ் பண்ணணும்னு நல்லபடியா வேண்டிக்கோங்க ஐயா.
கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் மேடம்.
நானும் நல்ல முருகர் பக்தர் தாயா.
ம்
நல்லபடியா பாஸ் பண்ணி அங்க tiruchendur murugan கிட்ட கட்டாயமா வரணும் ஐயா. அது மட்டும் போதும் ஐயா.
கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் மேடம். சரிங்களா? வந்திருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க சொல்லி கேட்போம். சார் வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் திருச்செங்கோடு சுதாங்க சார். ஏற்கனவே பேசியிருக்கேங்க சார்.
சொல்லுங்கள் சுதா மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
சார் நாளைக்கு கோயிலுக்கு வரேங்க சார், அபிஷேக தரிசனத்துக்கு.
ஆ ஓகே ஓகே, எத்தனை மணிக்கு புக் பண்ணியிருக்கீங்க? காலையில் ஆறு மணிக்கா, ஈவினிங் ஏழு மணிக்கா?
சா- சாயந்தரங்க சார், ஏழு மணிக்குங்க சார்.
ஓகே ஓகே, சொல்லுங்கள் மேடம்.
அபிஷேகம் மட்டும் பார்க்க அலோவ் பண்ணுவாங்களாங்க சார், இல்ல அலங்காரம் பார்க்கலாம்?
இல்லை, தரிசனமும் பண்ணிடலாம். அபிஷேகம் முடிஞ்சு நீங்கள் சுற்றி அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
ம்
ஃபோன் அலௌடாங்க சார் உள்ள?
ஃபோன் not allowed madam, கன்ஃபார்மாக hundred percent not allowed. ஒன்று ரூம் ரூமில் வச்சுட்டு போங்க, இல்லைன்னா லாக்கரில் வச்சுட்டு போயிருங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாமாங்க சார், இல்ல? ஓகேங்க சார்.
கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க, கொண்டு போயிடாதீங்க. சரிங்களா?
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஏழு மணிக்கு அபிஷேகம்னா ஆறு மணிக்கே சண்முக விலாசம் போயிருங்க, ஈவினிங் ஆறு மணிக்கே.
Thank you.
சரிங்களா?
ஆ ஆ சரிங்க சார், சரிங்க sir.
Okay madam, okay madam. இன்னொரு காலர் லைனில் வர்றாரு, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம். ஆ சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
ஹலோ சார் வணக்கம் சார். அரியலூர்லேருந்து கால் பண்ணுறேன் சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் என்ன சார்?
ஆ ஒன்றும் இல்லை சார், ஒரு தகவல் மட்டும் தேவைப்படுது. இப்போ எங்கள் குகன் லாட்ஜில் ரூம் புக் பண்ணியிருக்கேன் சார்.
ம் சரிங்க சார்.
ஆ இருபதாந்தேதி இருபத்தொன்னாந்தேதிக்கு புக் பண்ணியிருக்கிறேன். அவங்க morning check in time seven A M to eight P eight A M தான் போட்டிருக்காங்க. பட் மதியானத்துக்கு மேலே தான் வருவேன்.
ஆமாம் சார். மதியத்துக்கு மேலே எப்போ வருவீங்க?
ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிரும் சார். எப்படி ஈவினிங் ஆயிரும் சொன்ன மாதிரி.
ஓகே ஓகே, வந்து ஈவினிங்
அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இது மாதிரி செக்இன் வந்து லேட்டாக தான் செக் அவங்க check out time six o'clock தான் போட்டிருக்காங்க மார்னிங். அது பிரச்சனை இல்லை, நான் மார்னிங் செக் அவுட் பண்ணிடுவேன்.
கண்டிப்பாக செக் அவுட். ஆமாம் ஆமாம், வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள் சார்.
பட் இல்லை, அது பண்ணிடுவேன் செக்.
எப்படினாலும் அதாவது என்னன்னா செவன் டு எயிட் வந்து செக்இன் டைமு.
ஆ
இப்போ மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் வரீங்கனாலும் இஷ்யூ கிடையாது.
ஆம்
சரிங்களா? அங்கே போய் நீங்கள் போனோடனே சொல்லிடுங்க, நான் காலையில் ஆறு மணிக்கு கரெக்டாக செக் அவுட் பண்ணிடுறேன், எனக்கு ரூம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு சொன்னீங்கன்னா அது பெரிய லெவலில் ஒன்றும் இஷ்யூ இருக்காது.
சரிங்க சார்.
நான் ஒரு சில பேருக்குலாம் ரூம் கொடுக்க மாட்டாங்க.
ஒன்றும் இருக்காதுல்ல.
சரிங்களா?
அது அதாவது மார்னிங் தரமாட்றாங்க சில பேர்.
அந்த செக் அவுட் டைமில் வந்து இஷ்யூஸ் பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க நிறைய பேர் வந்து, அதாவது தப்பாக நடந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இல்லை அது எனக்கு பிரச்சனை இல்லை. அவங்க சொன்ன மாதிரி நான் மார்னிங் செக் அவுட் பண்ணிடுவேன். அதில் எனக்கு எதுவும் இஷ்யூஸ் இல்லை.
ம்
இல்லை அதான் அவங்ககிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணணுன்னா கான்டாக்ட் நம்பர் எதுவும் இருக்கா சார்? இது மாதிரி லேட்டாக செக்இன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு.
எதுவும் எதுவும் கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர்லாம் எதுவும் கிடையாது சார். மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.